வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காய புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைச்சிக்கலாம். ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும் வெங்காயம், 300 இருக்கும் வெங்காயம். சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வணக்கிக்கிறதுக்கு புளி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்குறோம். வெங்காயம் காய்கறியே இல்லைன்னா இந்த மாதிரி வெங்காய குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெங்காய புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தனியா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்து வறுத்துப்போம். இதில் என்ன வறுத்துக்கிற சாமானை காமிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தனியாக வறுப்பட்டதுக்கப்புறம் இதுலேயே வெந்தயமும் பச்சரிசியும் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் அரை டீஸ்பூன், இதில் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக வறுத்துப்போம். வெந்தயம் அரை டீஸ்பூன், பச்சரிசி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் அரைக்க எடுத்து வச்சுப்போம், ஆறட்டும். வெந்தயமும் பச்சரிசியும் வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆறட்டும். இடிக்கிற உருளை சேர்த்துக்கலாம், ஆறட்டும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுக்கு அப்புறம் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நிறையா சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிக்கு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கணும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி வந்து கரைச்சிப்போம். கட் பண்ணி தக்காளியை இப்போ போட்டு நல்லா கசக்கிக்கலாம். தக்காளியை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கசக்கிட்டு தக்காளி தோலெலாம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி தோலை வந்து தக்காளி நல்லா கரைச்சிட்டோம், ஜூஸ் மட்டும் எடுத்தால் போதும். இந்த தோலை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு மாதிரி தோல் தோலாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா எடுத்துக்கோங்க தோல்லாம் ஃபுல்லாக. இப்போ இதோட புளியை சேர்த்துப்போம். ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சுருக்கேன்.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அது வந்து இந்த புளியில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துப்போம். ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கரைச்சி கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த கரைச்சி வச்ச புளி, மிளகாய் பொடி, தக்காளி இதெல்லாம் நான் சேர்த்துப்போம். இதில் குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு கொதிக்கணும். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரிசி கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வறுத்து நுணுக்கிருக்கோம்னா அந்த பொடியை இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேருங்க. இப்போ புளியோட எடுப்பு எடுக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இது மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் இல்லாத சமயத்தில் இது மாதிரி வெங்காய புளி குழம்பு வச்சு பாருங்கள்.
குழம்பு பாருங்கள், முன்ன தண்ணியாட்டு இருந்துச்சா இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா சுண்டிருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் நல்லா நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்புக்கு நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நல்லெண்ணெய் கூட விட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி இந்த வெங்காய புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.